வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஜனவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. இந்த ஜனவரி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அதிகாலையில் தான் இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும்போது காலச்சக்கரத்தின் முதலாவது ராசியான மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அப்படி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் அதாவதுன்றது வந்து ஒரு தனித்துவம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மேச ராசி நெருப்பு ராசின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இப்போ இந்த மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வர வேண்டியது அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அந்த அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரம். சரிங்களா? அந்த கேது பகவான் இப்போ உங்கள் பாவகத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய பாவகத்துக்கு ஆறாம் இடத்துல இன்றைக்கி வந்து உத்திர நட்சத்திரம், அதாவது நாலாம் பாதத்தில் கன்னி ராசியில் இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு டிகிரியில் தான் கேது பகவான் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகத்தில் இருக்கிறார். ஆறாம் பாவகம் அப்படின்னா இன்றைக்கி என்ன அப்படின்னா ரோகஸ்தானம். ரோகஸ்தானம்னா என்ன? அதாவது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, இது மாதிரி ஆறாம் இடம்ன்றது அந்த உடல் உபாதிகள் சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இப்போ இருக்கிறார். அதாவது உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த கேது பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதாவதுன்றது உங்களுக்கு கெடுபலன் மட்டும்தான் கொடுப்பார். கெடுபலன் அப்படின்னா கெட்டதை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடத்துல உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி இப்போ உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கொடுத்துருந்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியல.
வாங்கியிருந்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கட்ட முடியல. ஒரு பொன் பொருள் வச்சுருக்கிறீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை திருப்ப முடியல. எப்படி சொல்கிறதுனா, நாலு காசு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எட்டு காசு செலவு பண்ணக்கூடிய இடத்துல இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு வந்து உடல் உபாதிகள், அதாவது சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகளெல்லாம் கொடுக்குற இடத்துல இப்போ இருக்கிறதுனால முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா ஹெல்த்து கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் கொடுத்துருக்கிறார். பரணி நட்சத்திரம் அந்த நான்கு பாதங்களுக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகத்துக்கும் ஏழாம் பாவகத்துக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அப்போ உங்களுக்கு இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து கும்ப ராசியில் இருக்கிறார். கும்ப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அந்த சனி பகவானுடைய வீட்டில் போய் இப்போ சுக்கிர பகவான் இருக்கிறார். உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். பொதுவாக எல்லா மேச ராசிக்காரங்களுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம்னா தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கும், ரெண்டாவது ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அந்த எந்த நிலையில் இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்ப ராசியில் முந்நூற்றி மூணு டிகிரியில் தான் இன்றைக்கி உங்கள் ரெண்டாம் பாவகத்துக்கும் ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் முந்நூற்றி மூணு டிகிரியில் இப்போ இருக்கிறார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி என்ன நல்லது பண்ணுவார்னா முதல்ல, அதாவது சுக்கிர பகவான் எப்படின்னா மனைவிக்கு அதிபதி, பெண்ணுக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். அவர் போயிட்டு இப்போ முந்நூற்றி மூணு டிகிரியில் கும்பராசியில் இருக்கிறார் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவார்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த உடைய ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சா அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார், லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும். அப்போ அந்த இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவினால் இருந்த சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குகிற யோகம், மாற்றக்கூடிய யோகம், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இழந்தது நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சூரிய பகவான். சூரிய பகவான் அப்படின்றவர் யார் அப்படின்னா, உங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியன் அப்படின்னா நெருப்பு கிரகம், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் வந்து இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா, இப்போ உங்களுடைய பாவகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னா என்ன? இன்றைக்கி வந்து பிதுருஸ்தானத்தில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தில் எந்த நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசியில் இப்போ கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறாரு உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இது வந்து உங்களுக்கு நான் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் எல்லா ராசிக்காரரும் எங்கே எந்த யூடியூப்பை போய் பார்த்தாலும் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, மேச ராசி உங்களுக்கு நல்லா இருக்குது அல்லது நல்லா இல்லை. அந்த உடைய அர்த்தத்துக்கு நீங்கள் வரும் பொழுது அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம ராசின்றது ஒன்று தான். ஆனால் நமக்கு வரக்கூடிய அந்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, மூன்று நட்சத்திரங்கள். மூன்று நட்சத்திரங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நாலு பேர் ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த நாலு நண்பர்கள் வந்து ஒருத்தர் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு இந்த மேசராசி. அப்போ அந்த மூன்று நண்பர்கள் யார் யார்? ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அசுவினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அடுத்தது பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அடுத்தது வந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா மூணு அதிபதி வேறு. அதாவது கேது, இன்றைக்கி அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன். இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு அர்த்தம் நல்லா புரியும் நினைக்கிறேன். அப்போ அந்த மூணு பேருமே ஒரே நிலையில் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்னொருத்தர் கொடுக்காத கூட இருக்கலாம். அப்போ அந்த மூணு பேருமே நம்ம நல்லவர்கள் இப்போ நம்ம எப்படி சொல்ல முடியும் இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மேசராசி நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பார்த்தா எனக்கு நல்லா இல்லை அப்படின்னா, உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் ரெண்டுமே ஒன்றோடு ஒன்றா இணையணும், அதாவது நட்பாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த உடைய அதாவது மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானும், அதே மாதிரி அந்த கேது நான் அசுவ நட்சத்திரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் அதிபதி யார்? கேது. இந்த ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க? அதே மாதிரி மேசராசிக்கும் அடுத்தது வந்து அந்த சுக்கிரனும் எப்படி இருக்கிறாங்க? மேசராசிக்கு அதிபதி செவ்வாயும் அடுத்தது சூரியன் எப்படி இருக்கிறாங்க? பொதுவாக நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம ராசிக்கும் அந்த ரெண்டு அதிபதியும் நம்ம ஜாதகத்தில், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாங்க? ஆட்சியாக இருக்கிறாங்களா, நீச்சமாக இருக்கிறாங்களா, உச்சமாக இருக்கிறாங்களா, பகையாக இருக்கிறாங்களா, நட்பாக இருக்கிறாங்களா? இது நம்ம தெரியாமல் காமனாக நம்ம எல்லாத்துக்கும் எப்படி ஒரே மாதிரி சொல்ல முடியும்? அதை நீங்கள் யோசித்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த மூணு நட்சத்திரத்துக்காரங்களை தான் உங்களுக்கு சேர்ந்து தான் இந்த மேசராசிக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்குறாங்க. முதல் கொடுத்தவர் கேது பகவான், ரெண்டாவது கொடுத்தவர் சுக்கிர பகவான், மூணாவது கொடுத்தவர் யாரு? சூரிய பகவான். இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த மேச ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அப்படி கொடுக்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரு? பூசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கடக ராசியில் தொண்ணூற்றி ஏழு டிகிரியில் இப்போ இருக்கிறார் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறார். யாருடைய வீட்டில்? கடக ராசியில். கடக ராசிக்குன்றது அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் சொன்னால் யார்? தேவதை, அதிதேவதை. நவகிரகத்திலேயே தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அந்த சந்திரனுடைய வீட்டில் போயிட்டு உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ என்ன நிலையில் இருக்கிறாரு? நீச்சம் பட்டு உட்காந்துருக்கிறாரு. நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாருன்னா என்ன? ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ வக்கரத்தில் உட்கார்ந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். உங்கள் பாவகத்துக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரும்போது உங்களுக்கு முதல்ல என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, அதாவதுன்றது நாலு காசு சம்பாதிக்கிறோமா, அந்த நாலு காசுக்கு என்ன போகு வழி பண்ணலாம், அது எப்படி பயன்படுத்தினா நம்ம மேலே வரலாம். இது போல் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல சுகஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்கிறதுனால இன்றைக்கி உங்கள் நிலைமை எப்படி இருக்குதுன்னா, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. நான் முன்ன அதுதான் சொன்னேன், உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்றதை முதல்ல பாருங்கள். அப்படி இருந்தாருன்னா உங்களுக்கு இந்த மாதம் நாலு காசு சம்பாதிக்கிற ஒரு யோகத்தை நிச்சயம் சொல்கிறேன் கொடுத்துருவார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் மூணாவது மாதம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் இருக்க வேண்டிய அந்த சனி பகவான் உங்கள் ராசி தான் பார்க்குறார்.
ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே மூணே மூணு பார்வை தான். மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இப்போ அந்த மூணாம் இடமா கும்பத்திலிருந்து உங்கள் ராசியை மூணாம் இடமா பார்க்குறாரு. சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு, தைரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு சனி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சனி வந்து கெட்டவன், இது மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சனி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லவராக இருக்கிறார். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். சனி கொடுத்தாருன்னா யாராலையுமே தடுக்க முடியாது. சனி வந்து கொடுக்குற இடத்துல இருக்கிறார். நல்லா சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். சனியுடைய பார்வை மூணாம் பார்வை உங்கள் ராசி மேலே படுறதுனால நிச்சயம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு யோகத்தில் இருக்கிறாரு. நல்ல ஒரு செல்வாக்காக பார்க்குறாரு. தொழிலுக்கு காரகம், தொழிலுக்கு அதிபதியே உங்கள் ராசி பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த உடைய உங்களுக்கு ஜனவரி மாதம் அருமையான ஒரு வாய்ப்பு, தொழிலில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இப்போ உங்களுக்கு குரு இருக்கிறார். இப்போ குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? ரிஷப ராசியில் இருக்கிறார். ரிஷப ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில், அதாவது நட்பு கிரகமாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தனஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார், கல்வி ஸ்தானத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ வந்து திருமணம் நமக்கு பண்ணணும்னா ஒவ்வொருத்தருக்கும் கல்யாண பாக்கியம் அமையணும் அப்படின்னா குரு பார்வை பார்த்தா தான் கல்யாணம் பண்ண முடியும். ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஒன்று கு பொண்ணுக்கு குரு பார்வை இருக்கணும், இல்லை பையனுக்கு குரு பார்வை இருக்கணும் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் பார்க்குற பெண்ணுக்கோ பையனுக்கோ குரு பார்வை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் இப்போ பண்ணலாம். ஏன்னா குரு பார்வைன்றது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. இப்போ உங்களுக்கு ரெண்டில் குரு இருக்கிறார் இல்லையா? அப்போ திருமணத்துக்கு சார்ந்த குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, அது உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப குருவாக இருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் தானே இப்போ குருவாக இருக்கிறாரு. ரெண்டாம் இடம்ன்றது வந்து குடும்பஸ்தானம் இல்லைங்களா? அப்போ குடும்ப குருவாக இருக்கிறார். அப்போ குடும்பத்துக்குள்ளார இருந்த பண கஷ்டம், உடல் கஷ்டம், ரெண்டாவது உடல் உபாதிகள், தேவையில்லாத ஒரு விரயம், வாங்காத கடனுக்கு வட்டி கட்ட முடியாத நிலைமெல்லாம் கிட்டத்தட்ட கடந்த காலத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அப்போ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ குடும்ப குருவாக இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லை, குடும்பத்தில் பிரிஞ்சவங்க எல்லாம் ஒன்றா சேரலாம். அதாவது நம்ம குடும்பத்துக்குள்ளார ஒரு நிம்மதி, ஒரு மாற்றங்கள், ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம். இப்போ இந்த குடும்ப குருவன் நல்ல இடத்துல இருக்கிற குரு பகவான் அதே உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு அப்படியே டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபச்சனியாக இருக்கிறார்.
சனி பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சனி வந்து கெட்டவன் சொன்னாலும் மேசராசி பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த நிமிஷத்தில் நீங்கள் வந்து அசையும் சொத்து வாங்குறதை விட அசையாத சொத்துக்கள் வாங்குறது அருமையான ஒரு தருணம். கிரையம் பண்ணுறது நல்லது. இப்போ இடம் வாங்கிட்டேன், என்னால் கிரையம் பண்ண முடியல அப்படின்னா இதெல்லாம் கிரையம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு தருணம். இடம் கிரையம் பண்ணலாம், வீடு கட்டிக்கலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் தேடிக்கலாம். அதாவது வரும், இதெல்லாம் அமையிறதுக்கு நிறைய உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு லாபச்சனியாக இருக்கிறாரு, குருவும் குடும்ப குருவாக இருக்கிறாரு, சனி பகவானும் லாபச்சனியாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து எப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து அருமையான ஒரு பாதையில் போயிட்டுருக்கிறீங்க. இப்போ ஒரு பாதையில் நீங்கள் பயணம் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா அந்த காலத்துலலாம் ஒரு இடத்துக்கு நம்ம போய் சேரணும் அப்படின்னா அதாவது என்ன பண்ணணும், கூகுள் மே அதாவதுன்றது கேட்டு போவோம். இந்த ஊர், இந்த ரோடு இந்த ஊருக்கு போகுதுங்களா, இந்த ஊர் வந்து இந்த இடத்துக்கு போகுதுங்களா, அந்த வழி போகுதா, நம்ம கேட்டு கேட்டு போவோம். இந்த காலன்றதெல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜி ஆகிடுச்சு இல்லைங்களா? அட்வான்ஸாக இப்போ போயிட்டுருக்குறோம். அப்படின்னா என்ன, இன்றைக்கி நம்ம ஒரு கார்லேயோ வண்டியில் போகும்போது கூகுள் மேப் அப்படின்றத போட்டுட்டோம்னா நாம் போகக்கூடிய இடத்துக்கு அதுவே நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். அப்படி கொண்டு போய் நம்மளை சேர்க்கும்போது ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்குறோம், அந்த பாதையை நம்ம தாண்டி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவதுன்றது நீங்கள் போகிற பாதை தப்பு அப்படின்னு சொல்லி அந்த கூகுள் மேப்பை நம்மளை காட்டாது. அப்போ என்ன பண்ணோம்னா இந்த பாதை முடிஞ்சு போச்சு, அப்போ அடுத்த பாதை உங்களுக்கு காட்டும். இந்த பாதையிலிருந்து போனாலும் இங்கே போகலாம். அப்போ நீங்கள் போகிற பாதை தப்பு அப்படின்னு அந்த கூகுள் மேப்பை உங்களுக்கு சொல்கிறதில்லை. அதுபோல் அந்த பாதையும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த பாதை மறுபடியும் எங்கேருந்து போகுதுன்றது காட்டும். அதுபோல் நீங்கள் முன்னேறத்துக்கு ஒரு அருமையான பாதை இந்த உடைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பிறந்திருக்குது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் படிப்படியாக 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 முன்னேறக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வளரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உடைய அதாவது ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயணமாக இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கிடுங்க. அப்போ இதை போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு இப்போ நீங்கள் கேட்பீங்க, அதாவது சாமி எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு எப்போ கிடைக்கும், எனக்கு எப்போ நல்லது நடக்கும், இது போல் எதிர்பார்க்குறவங்கள நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. நான் சொல்கிறது ஒவ்வொன்று தான். நம்ம ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா, அதாவது நம்மளுடைய பொதுவான கிரகங்கள் நம்மளோட சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல உக்காந்து நம்மளை ஒரு நல்ல பார்வை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை டிசைட் பண்ணுறது முக்கியமாக யாருன்னா திசை, புத்தி, அந்தரம். இது மூணு ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்து திஸ் அதாவது கிரகங்கள் கோச்சாரங்கள் நல்லா இருந்துருச்சுன்னா நம்மளுடைய வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க.
நம்ம என்ன படிப்பெடுக்கலாம், என்ன தொழில் எடுக்கலாம், நம்ம எப்படி இருந்தால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம அப்டேட் ஆகிறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் பயணம் பண்ணினீங்கன்னா உங்களுடைய பாதை நல்லாயிருக்கும். உங்களுடைய பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பயணமாகவே அமையும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? அதே சமயத்தில் என்னுடைய சேனல் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.